வணக்கம், மீனாட்சி Brahma Astro Trichy. இன்னைக்கு நம்ம ஜோதிடத்துல பார்க்க இருக்கிற தலைப்பு ராசி கற்கள். இந்த ராசி கற்கள் எதற்காக போட வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு தெளிவா பார்ப்போம். பொதுவா நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம டாக்டர் கிட்ட போவோம். டாக்டர் என்ன பண்ணுவாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லா சத்துக்களும் சமநிலையா இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எந்த சத்து குறைவா இருக்கோ அதை சமநிலைப்படுத்துறதுக்குள்ள மருந்துரை நமக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் நம்ம ஒரு ஜோதிடர்கள்ட்ட நம்ம ஜாதகத்தை கொண்டு போகும்போது நமக்கு எந்த கிரகங்கள் சமநிலையில இல்லையோ அந்த கிரகத்திற்கேற்ற நவரத்தின கல், அதாவது ராசி கற்களை வந்து நமக்கு போட சொல்லி பரிந்துரை பண்ணுவாங்க. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம ஒரு ஜோதிடர்கள்ட்ட கொண்டு போய் நம்ம ஜாதகத்தை கொடுக்கும்போது அவங்க நம்ம ராசி அதிபதியோட நவரத்தின கல் என்ன அப்படிங்கிறத வச்சு நம்மளுடைய லக்னத்திற்கு அது பாதகாதிபதியா, மாரகாதிபதியா, அஷ்டமாதிபதியா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது எதிர்மறை விளைவுகளை கொடுக்கும். அதனால அவங்க அதை பார்த்துட்டு சுபர் அசுபர் பார்த்து கணிச்சு உங்களுக்கு எது பொருத்தமான கல் அப்படின்னு அவங்க பரிந்துரை செய்வாங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து கல்லு போடணும். நிறைய பேர் வந்து நான் கடகராசி முத்து போடலாமா, நான் விருச்சிக ராசி பவளம் போடலாமா, நான் வந்து கும்பராசி ப்ளூ கல் சஃபயர், ப்ளூ சஃபயர் போடலாமா அப்படின்னு அவங்களாவே முடிவு பண்ணிக்கிறாங்க. ஆனா அது உங்க சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு வந்து மாரகாதிபதியாவோ பாதகாதிபதியாவோ அஷ்டமாதிபதியாவோ இல்லாமல் இருக்கணும். இதை பார்த்து தான் போடணும். அதுக்கு வந்து கண்டிப்பா நீங்க ஜோதிடர்கள்ட்ட போய் காமிச்சு அவங்களுடைய ஒரு மேற்கோள் படிதான் நீங்க இதை வந்து போட்டுக்கணும். இல்லைன்னா எதிர்மறை விளைவுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கல் வந்து ஜாதி கல்லா போடணும். மினிமம் 2.5 கேரட்டாவது மெஷர்மெண்ட் இருக்கணும். பொதுவா வந்து இந்த கல்லை பதிச்சு ஒரு மோதிரமாவோ ஒரு டாலராவோ நம்ம போடுறது வந்து வெள்ளியில பதிச்சு போடும்போது ரொம்ப பலன் வந்து ஜாஸ்தி. அதனால வெள்ளியை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. மோதிரம் போடுறதை விட டாலர் போடும்போது கொஞ்சம் குயிக் எஃபெக்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ராசி கற்கள் வாங்கி போட்டு நல்ல பலனை பெறுங்கள். நன்றி.